ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand. You know you are special when you are with GT Holidays.
Trump வந்த பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் சார் உலக அரசியலில் நிகழ வாய்ப்பு இருக்கு?
இவர் அரசியலுக்கு இவருக்கு சம்பந்தமே கிடையாது. அவர் வந்து ஒரு தொழில் அதிபர், அவர் அரசியல்வாதியே கிடையாது. ஆக்சிடென்டல் ஜனாதிபதி. இவர்
ஏன் வந்து மோடியை ட்ரம்ப் கூப்பிடல பதவியேற்பு விழாவுக்கு?
மோடியும் போகிறதுக்கு தயாராக இருந்திருக்கார்.
ஓகே,
ஜனவரி 20, 19, 20 எந்த அப்பாயின்மெண்ட்டும் வச்சுக்கல. ஏன்னா எப்போ அழைப்பு வரும் போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இருந்திருக்கார்.
ஆமா,
ஆனால் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அழைப்பு வரவில்லை. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏன் பிரதமருக்கு அழைப்பு இல்லைங்கிறதுக்கு காரணம்
விசா சர்ச்சையெல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். அத மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கான்னு இந்தியர்களும் பயப்படுறாங்களே சார்.
இல்லை, கமலா ஹாரிஸ் வந்து இந்தியா ஒரு பொருட்டாவே நினைக்கல. இப்போ வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்தியா அமெரிக்க உறவு கண்டிப்பாக மேம்படும், சீர்படும். இந்த கிரீன் கார்டு பிரச்சனை சால்வ் ஆகி இந்தியாவிலேருந்து யார் போனாலும் டைரெக்டாக கிரீன் கார்டு வாங்கி அமெரிக்காவில் போய் தங்குற அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பார்னு நினைக்கிறேன்.
பிரச்சனையும் கிடையாதுங்கிறீங்க.
அமெரிக்க பிரஜைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
அமெரிக்க பிரஜையான இந்திய வம்சாவளிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது. அமெரிக்க குடிமக்கள் அவங்க விசா இல்லாமல் இருக்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், அவங்களுக்கெல்லாம் சிக்கல் வரும். நீ என்ன சொல்றாரு?
ஓகே
என் நாடு அகதிகளின் புகலிடமாக விட்டது. அகதிகளின் புகலிடமானால் அது நல்லதில்லை. ஏன்னா அதில் வந்து தீவிரவாதிகள் இருக்கலாம். அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து தீவிரவாதிகளின் எதிர்ப்பாளர். இந்திய தூதரகம் கொடுத்த தகவல் நான் சொல்கிறேன். இந்த 1.4 மில்லியன் இந்தியன்ஸில் வந்து 2200 பேர் டிடென்ஷன் சென்டரில் இருக்காங்க. டிடென்ஷன் சென்டருங்கிறது சிறை இல்லை, ஆனால் ஒரு சிறை மாதிரி ஒரு சாப்பாடு போட்டு வச்சுருப்பாங்க அரசாங்க செலவில். அவங்களெல்லாம் பிளேனில் போட்டு இந்தியாவுக்கு டிபோர்ட் பண்ண போகிறாங்க.
ஓகே சார், அதே போல இந்திய அமெரிக்கா உறவு எப்படி சார் இருக்க வாய்ப்பு இருக்கு?
இந்திய அமெரிக்க உறவு ஜோ பைடனோட பெட்டராக இருக்கும். ஜோ பைடன் சிறந்த ஜனாதிபதியா, ட்ரம்ப் சிறந்த ஜனாதிபதியா, அமெரிக்கர்களுக்கு யார் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தான் பெட்டர்.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளரும் அமெரிக்காவில் நீண்ட காலம் பத்திரிகை துறையில் பணியாற்றிய திருமிகு prakash m swamy அவர்கள் வந்துள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம், thank you, நல்லா இருக்கேன்.
சார் நலமா இருக்கீங்களா? ஜனவரி 20 அமெரிக்காவுடைய அரசியல் வரலாற்றில் மிக முக்கியமான நாள். ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஜனவரி 20ஆம் தேதி தான் அமெரிக்காவுக்கான ஒரு புதிய அதிபர் என்பவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அதே மாதிரி ட்ரம்ப் அவர்கள் ஜெயிச்சிட்டாரு, அதிபராக பதவியேற்கும் நாள் என்று. குறிப்பாக ட்ரம்ப் அதிபரானால் அமெரிக்காவுக்கு என்ன மாதிரியான சில பல மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்கு? குறிப்பாக ட்ரம்ப் அதிபரான பிறகுதான் வந்து இஸ்ரேல் ஹமாஸ் வாரெல்லாம் நின்றுருக்கு, போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு வந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் தடாலடியான முடிவெல்லாம் எடுக்க போறாருன்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. கனடாவை அமெரிக்காவினுடைய மாகாணமாக இணைப்பேன்னு சொல்றாரு. அதே போல வந்து இந்தியாவுக்கான வரிகளை நான் வந்து கூட்டுவேன் அப்படிங்கிறாரு. ஒரு ட்ரம்ப்பை பத்தி ஒரு பாசிட்டிவாகவும் சொல்ல முடியும், நெகட்டிவாகவும் சொல்ல முடியும். ட்ரம்ப் வந்த பிறகு என்ன மாதிரியான மாற்றங்கள் சார் உலக அரசியலில் நிகழ வாய்ப்பு இருக்கு?
ட்ரம்ப்பை ஒரு 10 வருடத்துக்கு முன்பாக அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு அவரை சந்தித்தேன்.
இந்தியன் அமெரிக்கன் பிஸ்னஸ் ப்ரொமோஷன் கவுன்சிலோட எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக. அப்போ ரொம்ப அரிய சில தகவல்கள்லாம் கொடுத்தாரு. இந்தியாவில் வந்து ரியல் எஸ்டேட் எப்படி பூம் ஆகுதுன்னு கேட்டார். கேட்டு சொன்னார், லைபிலிட்டி இன்சூரன்ஸ்னு ஒன்று இந்தியன் கவர்மெண்ட்டு கொண்டாட சொல்லுங்கள். ஏன்னா இப்போ லேண்டு வாங்கினீங்கன்னா 10 ஓனர் கிளைம் பண்ணுறான், வெளிநாட்டு முதலீடுலாம் வர முடியல. ரொம்ப சீரியஸாக பேசினார். அவர் வந்து ஒரு தொழில் அதிபர், அவர் அரசியல்வாதியே கிடையாது. மைக் ப்ளூம்பர்க் எப்படி நியூயார்க் நகர மேயராக வந்தாரோ பை ஆக்சிடென்ட்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பை ஆக்சிடென்டல் ஜனாதிபதி இவர். இவர் அரசியலுக்கு இவருக்கு சம்பந்தமே கிடையாது. குடியரசுக் கட்சி அவரை ஸ்வீகாரம் பண்ணிச்சு எடுத்து. ஏன்னா குடியரசுக் கட்சிக்கும் ஜனநாயக கட்சிக்கும் தேர்தலில் யார் அதிகம் பணம் செலவு பண்ணுறாங்களோ அவங்க தான் ஜனாதிபதி போட்டி போட முடியும்.
Okay,
இந்த வகையில் ட்ரம்ப்புக்கு வந்து எந்த நிதியும் தேவையில்லை. ட்ரம்ப் மட்டும்தான் one of the very few அதிபர் யாருக்கிட்டையும் நிதி திரட்டாத அதிபர். ஒபாமா, அப்புறம் வந்து மற்ற எல்லா அதிபர்களுமே $20, $50, $100 டொனேஷன் மாதிரி வாங்க. சட்டப்பிரகாரம், கள்ளப்பணம் கிடையாது, லீகல் பணம், டொனேஷன் மாதிரி.
டொனேஷன்.
ஸோ ஜனாதிபதியாக பதவி ஏற்றுட்டார். எந்த மாதிரி சமயத்தில் பதவி ஏற்றிருக்கார்? அமெரிக்கா அந்த 4 ஆண்டு காலங்கள் க்ஷீணமாயிட்டு வந்தது. ஜோ பைடன் என்ற ஒரு பொம்மை ஜனாதிபதி தலைமையில் கமலா ஹாரிஸ் என்ற ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி அவங்களோட ஒரு நிர்பந்தத்தில் எடுத்த ஏகப்பட்ட முடிவுகள் அமெரிக்காவுக்கு பாதகமாக வந்திருக்கு. பொருளாதார சீர்கேடு, இன்ஃப்ளேஷன், வேலையின்மை, சுகாதார குறைவு, அந்த மாதிரி பல்வேறு ஒரு கஷ்டமான காலங்களை கடந்து ஜனங்களே வந்து வேண்டான்னு விரட்டி அடித்த ட்ரம்ப்பையே திருப்பி கூப்பிட்டுருக்காங்கன்னா இது ஒரே ஒரு சாட்சி எப்படி ஜோ பைடன் இருந்தாருங்கிறது. ஏன்னா ட்ரம்ப் வேணான்னு தோக்கடிச்சாங்க, போனவர் இதே ஜோ பைடன் தான் தோக்கடிச்சார். ஆனால் அதே ஜோ பைடனை தோக்கடித்த ட்ரம்ப்பை திருப்பி கொண்டு வந்து அரியணையில் உட்கார வச்சுருக்காங்கன்னா அமெரிக்க மக்கள் சாதாரண மக்கள் இல்லை, அவங்க எப்பவுமே சீர ஆராய்ந்து தான் ஓட்டு போடுவாங்க. ட்ரம்ப்போட கடந்த 4 ஆண்டுகள் பிரமாதமாக பண்ணார். ஏன்னா ஒரு தொழிலதிபர், வியாபாரி. இப்போது ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் என்ன ஒரு கனெக்ஷன்னா, மோடி வந்த பிறகுதான் இந்தியா என் நாடு என் மக்கள், இந்தியா முதலிடம், உலகத்தில் ராஜகுரு இப்படிலாம் பேசுவாங்கனார். அந்த டெக்னிக்கை வந்து ட்ரம்ப் பிடிச்சிக்கினார் மோடிக்கிட்ட இருந்து. அமெரிக்கா என் நாடு, என் நாட்டு மக்கள் ஃபர்ஸ்ட், அமெரிக்கா எப்படி மோடி இந்தியா ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி இவர் அமெரிக்கா ஃபர்ஸ்ட்னு சொல்ல ஆரம்பித்தார்.
Okay. ம்.
இது வந்து அமெரிக்கா வந்து சுதந்திரத்துலேயும் தேசப்பற்றுலையும் ரொம்ப பிரமாதமான நாடு தான். ஆனால் ட்ரம்ப் வந்த உடனே இது புதிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி விட்டது. இந்தியா எப்படியோ அந்த மாதிரி அமெரிக்கா ஒன்று. அமெரிக்காவில் என்ன நடக்க போகிறது இப்போது? வேலையின்மையை குறைப்பார், ஜாப் கிரியேஷன் பண்ணுவார்.
இப்போது வந்து பல அமெரிக்க கம்பெனிகள் வெளிநாட்டில் வந்து கிளையை துவக்கி அங்கே வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ஐஃபோன் மாதிரி அதை அமெரிக்காவில் கொண்டு வந்து விற்று லாபம் சம்பாதிக்கிறது. அதுக்கு தடை போட போகிறார். உனக்கு அமெரிக்காவில் விற்கணும்னா அமெரிக்காவில் மேக் பண்ணு, மேக் இன் இந்தியா மாதிரி அமெரிக்காவில் பண்ணி அமெரிக்காவில் விடு.
ஓகே. குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளில் வந்து இந்தியர்கள் பல பேர் இருக்காங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அதிபராக இருந்தபோது இந்த விசா சர்ச்சையெல்லாம் உங்களுக்கே நல்லா தெரியும். அதை மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கான்னு இந்தியர்களும் பயப்படுறாங்களே சார்.
இல்லை இப்போது அமெரிக்காவில் 1.4 மில்லியன் இந்தியர்கள் குடியிருக்காங்க, லீகலாக குடியிருக்கவங்க 1.4 மில்லியன். அதில் வந்து ஒரு பாதி வந்து பாஸ்போர்ட் வச்சுருந்தா கூட, அமெரிக்கன் பாஸ்போர்ட் வச்சுருந்தா கூட 50% மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. That is அமெரிக்க பிரஜைகள், அமெரிக்க குடிமக்கள்.
ஓகே. அமெரிக்க பிரஜைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறீங்க.
அமெரிக்க பிரஜைகள் எந்த பிரச்சனையும் கிடையாது,
அமெரிக்க பிரஜையான இந்திய வம்சாவளிகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது. அமெரிக்க குடிமக்கள் அவங்கள ஒன்று.
சரி, இங்க இருந்து வேலைக்கு போனவங்க அந்த H1B1 visa.
இங்கேருந்து வேலைக்கு போனவங்க என்னன்னா, இத்தனை வருஷமாக பார்த்தீங்கன்னா க்ரீன் கார்டு ப்ராசஸ் 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். 30 வயசில் அவன் அப்ளை பண்ணாலும் 50 வயசு வரைக்கும் க்ரீன் கார்டு வருமா வராதான்ற டவுட்லேயே இருக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒட்டி கோட்டிக்கால் நிலையான ஒரு தலைமையை கொடுக்கும். அதை வந்து இவர் எடுக்க போகிறார். என்ன பண்ண போகிறாரு? பாயிண்ட் சிஸ்டத்தில் க்ரீன் கார்டு கொடுக்க போகிறார். இனிமேல் நீங்கள் டூரிஸ்ட் விசாவில் போய் க்ரீன் கார்டை மாற்றிக்கிறது, ஸ்டூடெண்ட் விசாவில் போய் க்ரீன் கார்டை மாற்றிக்கிறது அதெல்லாம் தேவையில்லை. டைரெக்டாக இந்தியாவில் படித்து பாஸ் பண்ணிங்கன்னா, PhD வாங்கினீங்கன்னா, இன்ஜினியரிங் பாஸ் பண்ணிங்கன்னா பாயிண்ட் சிஸ்டம் எப்படி சிங்கப்பூர், கனடா அதில் போயிடலாம். போனால் ஆட்டோமேட்டிக் க்ரீன் கார்டு. ஸோ இந்த க்ரீன் கார்டு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு அட்வான்டேஜ் தான் அதிகம்.
ஓகே.
படித்தவர்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நியூயார்க் சிட்டியில் டாக்ஸி ஓட்டுபவர்கள் 60% வந்து சீக்கியர்கள், SLC படித்தவங்க தான்.
ஐடிக்கு தான் நம்ம ஆட்கள் நிறைய பேர் போறாங்க.
அதுக்கு மேலே போய் அங்கே போய் நல்லா டாக்ஸி ஓட்டுவாங்க, ஹார்ட் ஒர்க்கர். சரி, அவங்களை குறைப்பாக மதிப்பு இல்லை, கடுமையான உழைப்பாளிகள். ஆனால் அந்த அமெரிக்காவில் வந்து இந்த மீனியல் ஜாப், இந்த மாதிரி வேலை ஜாப் எடுக்கிறதுக்குன்னு வெளிநாட்டிலேருந்து கொண்டு, அது மெக்சிகோ தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. வீட்டு வேலை செய்கிறது, தோட்ட வேலை செய்கிறது, ஹவுஸ் கீப்பிங், அப்புறம் வந்து செக்யூரிட்டி, டிரைவர், இந்த மாதிரி வேலைக்கு தான் அமெரிக்காவில் ரொம்ப பஞ்சம் அதிகம். ஐடி வேலையை விட இந்த மாதிரி வேலைக்கு தான் பஞ்சம் அதிகம்.
ஓகே.
ஏன்னா எல்லாம் வேலைக்கு போகிறாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க. வீடு இப்போ எவ்ரி வீக் எங்கள் வீட்டில் கூட க்ளீன் பண்ண ஒரு லேடி வந்து போனாங்க, $60 $100 வாங்குவாங்க. க்ளீனாக சுத்தம் பண்ணி தொடச்சி கிளாக் வச்சு டைம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பார்க்கக்கூடிய வேலை பார்க்க பலர் விசா இல்லாமல் இருக்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், மெக்சிகோலேருந்து வராங்க, இந்தியாவிலேருந்து வராங்க, எல்லா நாட்டிலேருந்து வராங்க.
ஓகே. மெக்சிகோல இருந்து வராங்களா?
அவங்களுக்கெல்லாம் சிக்கல் வரும். இவர் என்ன சொல்கிறாரு?
ஓகே.
என் நாடு அகதிகளின் புகலிடமாக விட்டது. அகதிகளின் புகலிடமானால் அது நல்லதில்லை. ஏன்னா அதில் வந்து தீவிரவாதிகள் இருக்கலாம். தீவிரவாதத்தை எதிர்ப்பவர் ட்ரம்ப், அது மூலம் ஞாபகம் வச்சுக்கணும். ஜனநாயக கட்சியாவது பாகிஸ்தானை ஆதரித்து கொஞ்சம் கண்ணை மூடிக்கும், கொஞ்சம் தீவிரவாதம்லாம் கொஞ்சம் பாகிஸ்தான் எங்கிட்ட மோதாத, நீ என்ன வேணா பண்ணிக்கோ.
7/11 அந்த செப்டம்பர் தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்கா ரொம்ப விழிப்பா இருக்காங்கல்ல.
அமெரிக்கா ரொம்ப இதுவாக இருக்காங்க.
விழிப்புணர்ச்சியோடு செயல்படுறது. அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து தீவிரவாதிகளின் எதிர்ப்பாளர். ஸோ தீவிரவாதம் யாராவது பேசினா தூக்கி அடிப்பார். இப்போ ஐரோப்பிய நாடுகளே பார்த்தீங்கன்னா தீவிரவாதம் செயலில் திக்கி தவிக்கிறது. குண்டு வெடிப்பு, பாம்பு வெடிப்பு, துப்பாக்கி சூடு எல்லாம் ஐரோப்பிய நாடுகள். ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து அங்கே போய் தங்கினவர்கள் தான் இல்லீகலாக இருக்காங்க.
ஓகே.
இப்போ கடைசி தேதி பிரகாரம் லண்டன் எம்பி ஒருத்தர் பேசியிருக்காரு, பாகிஸ்தான்லேருந்து வந்த தீவிரவாதிகள்லாம் அங்கே இருக்கிற சிறுமிகளை, ஐரோப்பிய சிறுமிகளை பாலியல் குற்றச்சாட்டு பண்ணுறாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கெட்ட எண்ணம், அந்த மாதிரி நடக்கக்கூடாது அமெரிக்காவில் அப்படிங்கிற ட்ரம்ப்போட எண்ணம். ஸோ யார் யார் இல்லீகலாக இருக்காங்களோ முதல்ல வெளில தள்ள போகிறார். இந்த 1.4 மில்லியன் இந்தியன்ஸில் வந்து 2200 பேர் டிடென்ஷன் சென்டரில் இருக்காங்க இந்தியர்கள். கடைசிய தகவல் இந்திய தூதரகம் கொடுத்த தகவல் நான் சொல்கிறேன். 2200 பேர் டிடென்ஷன் சென்டரில். டிடென்ஷன் சென்டருங்கிறது சிறை இல்லை, ஆனால் ஒரு சிறை மாதிரி ஒரு சாப்பாடு போட்டு வச்சுருப்பாங்க அரசாங்க செலவில். அவங்களெல்லாம் பிளேனில் போட்டு இந்தியாவுக்கு டிபோர்ட் பண்ண போகிறாங்க, அனுப்பிச்சிட போகிறாங்க.
ஓகே.
அப்புறம் வந்து ஃபைனல் ரிமூவல் ஆர்டர் வாங்கி தடாலடியாக நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக சிறையில் வாடும் மக்கள் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சம் பீப்புள் விசா இல்லாமல் இருக்காங்க, இல்லீகலாக கள்ளத்தனமாக இருக்காங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி வேட்டையாடி போட்டு பிளேனில் போட்டு இந்தியா காமிச்சிட்டு போகிறார். ஸோ இது இந்தியா மட்டும் இல்லை, நான் இந்தியா பற்றி பேசுகிறேன், மெக்சிகோ, ஹாண்டரஸ், பிலிப்பினோ எல்லாம் மற்ற நாடுகள்லேருந்து வந்த எல்லாரையும் க்ளீன் பண்ண அனுப்ப போகிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் கஷ்டம், மீனியல் ஜாப் கிடைக்கிற ஆள் இல்லை, அவ்வளோதானே, நான் கொண்டாந்து கொடுக்குறேன் வேலை உங்களுக்கு. ஏன்னா அமெரிக்காவில் யாருமே இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டாங்க.
ம் ம் ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு pizza, burger, white collar job பண்ணுவாங்களே தவிர இந்த சுத்தம் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது இதுக்கெல்லாம் ஆள் கிடையாது.
White collar jobs.
அதனால தான் உங்களுக்கு சர்தார்ஜிகள், அப்புறம் மெக்சிகன்ஸ் அவங்கெல்லாம் போகிறாங்க. ட்ரம்ப் சொன்னாலும் உங்களுக்கு வேணுங்கிற ஆள் நான் கொடுக்குறேன், ஆனால் கள்ளத்தனமாக இனிமேல் யாரையும் வைக்கக்கூடாது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, அங்கு வாழும் ஒரு ஒரு குடிமக்களும் ஒரு ஒரு மனிதனும் அடையாளம் காணப்பட வேண்டும். அவங்க எந்த ஊர், எங்கேருந்து வந்தாங்க, அது அந்த அடையாளம் காணப்படணும்.
Okay okay.
அது சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் இருக்குது. இப்போ இவங்களுக்கெல்லாம் சோஷியல் செக்யூரிட்டி நம்பரே கிடையாது. சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் நம்ம ஆதார் கார்டு மாதிரி.
ம்.
அந்த சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் வச்சு உங்களை ட்ராக் பண்ண முடியும். நீங்கள் எங்கே இருக்கீங்க, என்ன தப்பு பண்ணுறீங்க, என்னங்கிறது. சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் வாங்கணும்னு சொல்கிறாராம். இதனால ஒரு வேடிக்கை என்னன்னா, நியூயார்க்கில் டெமோக்ராட்டிக் கட்சி, ஜனநாயக கட்சி கள்ளத்தனமாக இருந்தவங்களாம் சோஷியல் செக்யூரிட்டி நம்பர் கொடுத்துருது.
ஓகே.
நம்ம ஊரில் ஆதார் கார்டு வந்து பங்களாதேஷ்காரன் கொடுத்த மாதிரி ஒரு சின்ன உதாரணம். அதை ட்ரம்ப் ஸ்டாப் பண்ண போகிறார். என் நாடு சுதந்திரமாக இருக்கணும், சேஃபாக இருக்கணும்னா கள்ளத்தனமாக இருக்கணும்னா வெளியில் போகணும், வெளியில் அமுச்சிட்டு மறு வேலை பார்க்குறேங்கிறார்.
ஓகே.
அவர் எந்த கொஞ்சம் தடாலடியாக முடிவெடுக்கிறதுல ரொம்ப பேர் போனவர்.
ஆனா கோமாளிங்கிறாங்களே சார் ட்ரம்ப்பை.
கோமாளின்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் வேடிக்கையாக இருப்பார்.
That is ஒரு டிப்பிக்கல்,
அவர் வந்து எந்த நேரத்துல என்ன முடிவெடுப்பாருன்னு தெரியாது. ஒரு அரசியல் கோமாளின்னு எல்லாருமே உலகளாவிய விஷயத்தை வந்து ட்ரம்ப்பை வந்து சிறுமைப்படுத்துறாங்களே.
ஆமாம், சிறுமைப்படுத்துகிறாங்க. ஆனால் என்னென்னா வெள்ளந்தி எனக்கு கேட்டால் எப்படி, நான் அவரோட பழகின ஒரு 2-3 முறை முறை பேசி பழகினதில் வெள்ளந்தியாக இருக்கக்கூடியவர். அமெரிக்காவில் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அமெரிக்காலாம் வந்து ஸ்டிஃப் நெக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ரைட் லெஃப்ட் அண்ட் ரைட்டாக பேசுவாங்க, ஒரு ஒரு பதிவிசமாக நடந்துப்பாங்க.
ஓகே,
இவர்கிட்ட அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இவர் பரம்பரை அரசியல்வாதி இல்லை. இப்போ Kennedy family, George Bush family, Obama wife, அவங்கெல்லாம் வந்து பில் கிளின்டன், அவங்களாம் ஹிலரி கிளின்டன் அரசியல் குடும்பம்.
ஒரு அரசியல் குடும்பம்.
இவர் அரசியல் குடும்பமே கிடையாது. இவர் தொழிலதிபர். அவங்க அப்பாவோட பணத்தை வந்து அவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தை வச்சு இவர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு வந்து இந்த இங்கிதம் கரெக்டாக சொல்லணும்னா இங்கிதம் தெரியாத ஒரு மனிதர். எந்த நேரத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாது.
ஓகே, அமெரிக்க வரலாற்றிலேயே தண்டனை குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டு தண்டனை பெற்ற முதல் அதிபராக பதவியேற்க போறாரே ட்ரம்ப்.
குற்றவாளி என்று தண்டனை பெற்றவர். இது என்னன்னா, 4 ஆண்டுகளுக்கு முன்பு இதே கேபிட்டல் ஹில்ல தான் கலவரம் வெடிச்சது.
இது வந்து ஒரு அசிங்கமா பார்க்க மாட்டாங்களா அமெரிக்க மக்கள்?
அதே கேபிட்டல் ஹில்ல பதவி ஏற்க போகிறாங்க. ஏன் வெளியில் ஓப்பனாக வைக்கலன்னு இப்போ வாஷிங்டனில் குளிர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. 0 மைனஸில் போயிட்டுருக்கு. அதனால் உள்ளே வைக்க போகிறாங்க. இப்போ ஓப்பன் ஏரில் வைக்கிறாங்க. இந்த வாட்டி காங்கிரஸ் வைக்க போகிறாங்க. இந்த காங்கிரஸில் தான் இவ்வளோ போன 4 வருடத்துக்கு முன்பு பதவியை விட்டு இறங்கும் பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவாளர் கலடா பண்ணி, நம்ம ஊரில் எப்படி பதவி விட்டு விலகணும்னு கலடா பண்ணுவாங்க ஞாபகம் இருக்கா? அதே கலடா பண்ணவங்க. அதுக்கு வந்து ட்ரம்ப் ஆதரிச்சார். அது வந்து வரலாற்று பிழை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஜோ பைடன் சிறந்த ஜனாதிபதியா, ட்ரம்ப் சிறந்த ஜனாதிபதியா அமெரிக்க மக்களுக்கு, நான் இந்திய மக்களை பேசலை, ஏன்னா இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு நம்ம வந்து இங்கே வேடிக்கை தான் பார்க்க முடியுமே தவிர நம்மை அவர் ஆண்ட போகிறதில்லை.
ஒப்பீனியன் சொல்ல முடியாது. ஆமா,
அமெரிக்கர்களுக்கு யார் பெட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தான் பெட்டர்.
ஓகே
ஏன்னா அவரால் ஒரு நிரந்தர ஆட்சியை கொடுக்க முடியும், நிர்வாகத்தை சீர் பண்ண முடியும், கெட்டு போன ஒரு பொருளாதாரத்தை சீர்படுத்துறதுக்கு ஒரு தொழிலதிபராக ட்ரம்ப் வந்தால் தான் முடியும்னு அமெரிக்க மக்கள் முடிவு பண்ணுறாங்க. நம்ம வேடிக்கை பார்த்து கமெண்ட் பண்ணலாமே தவிர நம்ம ஏன்னா அமெரிக்கன் குடிமக்கள் இல்லை கமெண்ட் பண்ணுறதுக்கு.
okay sir,
ஆகவே ஆனால் இதில் வந்து ட்ரம்ப்பால் அமெரிக்கா பொருளாதாரம் மேம்படுமா? கண்டிப்பாக மேம்படும்.
ஓகே
ட்ரம்ப்பால் உலக அமைதி ஏற்படுமா? கண்டிப்பாக ஏற்படும். ட்ரம்ப்பால் இந்தியாவுக்கு லாபமா? அதிக லாபம். நஷ்டமும் இருக்குது, வரியும் விதிப்பார்.
okay sir. நான் அப்படியே இந்தியாவை நோக்கி நான் வரேன் சார். குறிப்பாக அமெரிக்காவில் வந்து நமஸ்தே மோடி, ஹவுடி ட்ரம்ப் அப்படின்னு நிகழ்ச்சியெல்லாம் வந்து ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி நடத்திக்கிட்டாங்க. பதவியேற்பு விழாவுக்கு மோடியை ஏன் கூப்பிடலைங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு வந்து தெரியும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஏன் வந்து மோடியை ட்ரம்ப் கூப்பிடல பதவியேற்பு விழாவுக்கு?
It's $1 million question. இது நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஜெய்சங்கரை போய் 2 வாட்டி ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லியிருக்காரு, எங்கள் பிரதமர் வரத்துக்கு ஆவலாக இருக்கார்.
ம்,
இன்ஃபேக்ட் மோடி வந்து ஜனவரி 20, 19, 20 எந்த அப்பாயின்மெண்ட்டும் வச்சுக்கல. ஏன்னா எப்போ அழைப்பு வரும் போகலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் இருந்திருக்கார். மோடியும் போகிறதுக்கு தயாராக இருந்திருக்கார்.
ஓகே,
ஏன்னா அவருக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ்.
ஆமா,
ஆனால் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்லேருந்து அழைப்பு வரவில்லை.
ஏன் கூப்பிடல?
ஸ்டேட் டிபார்ட்மெண்ட்டில் சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஜெய்சங்கருக்கு மட்டும்தான் அழைப்பு இருக்குது. இதில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் அழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு உரையில் 2 வாள் இருக்க முடியாது.
சைனா இந்தியா ரெண்டுமே ஈக்குவலாக வச்சு பார்க்க முடியாது, ஏதாவது ஒன்று தான் ஆதரவு விடும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஏன் பிரதமருக்கு அழைப்பது இல்லைங்கிறதுக்கு காரணம், போன செப்டம்பர் மாதம் மோடி வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் கூட்டு பேசுறதுக்கு நியூயார்க் போனார்.
ம்
அப்போ தான் தேர்தல் பிரச்சாரம் ட்ரம்ப் துவக்கிட்டார். ஆல்மோஸ்ட் கேம்பெயின் அவர் வந்து முன்னாடியே ஆரம்பிச்சிட்டார். இதே டெக்ஸஸில் ஹவுடி மோடி பண்ணாங்க ஜனாதிபதியாக இருக்கும்போது. நான் சொன்னேன் 1.4 மில்லியன் இந்தியர்கள் இருக்கான்னு சொன்னேன். அதில் பாதி பேர் குடிமக்கள்னு சொன்னேன். அந்த வாக்குகள் அமெரிக்க ஜனாதிபதிக்கு மிகவும் தேவையான வாக்குகள்.
ம்
ஏன்னா இந்தியர் அமெரிக்க பாஸ்போர்ட் ஹோல்டர்கள் தான் சரியாக போய் ஓட்டு போடுவாங்க. அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் ஓட்டே போட மாட்டாங்க. தேர்தல்னால என்னைக்குன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு தேர்தலில் போய் ஓட்டு போடணும் அந்த மாதிரிலாம் கடமை, அவங்க வேலை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ அதிகமான ஓட்டு போடணும். நம்ம இந்திய ரத்தம் நம்ம பிளட்டில் ஊறி இருக்குது, ஓட்டு போடணும், நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிறது.
ஓட்டு போடணும். எஸ்,
அவங்க அப்பா அம்மா பண்ணதெல்லாம் அப்படியே இருக்குது. அதனால் அந்த ஓட்டு வந்து ட்ரம்ப்புக்கு தேவைப்பட்டது. ஸோ ஜனாதிபதியாக இல்லாத ட்ரம்ப் பிரதமராக மோடி நியூயார்க்கு வந்த பொழுது அவரை கூப்பிட்டு ஒரு கேம்பெயின் மாதிரி பண்ண போகிற, நீங்கள் வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. That is வாக்கு வங்கி அரசியல்.
ஆமாம்.
இந்தியர் வாக்கு, மோடி வந்தானா இந்தியர் வந்துடுவாங்க, இந்தியா வந்தானா ட்ரம்ப்புக்கு ஓட்டு வந்துடும், ட்ரம்ப் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு. மோடி வந்து ரெட்டை மனநிலையிலிருந்து போய் ஜெய்சங்கர் சொன்னா தப்புங்க, வேண்டாம், நம்ம அமெரிக்க பாலிடிக்ஸ் விளையாடக்கூடாது, நீங்கள் வந்து நட்பாக போய் பழகினா கூட ட்ரம்ப் சொன்னா இது வந்து நான் பொலிட்டிக்கல் கேம்பெயினாக பண்ண மாட்டேன், சும்மா உங்களுக்கு ரிசப்ஷன் மாதிரி கொடுக்குறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே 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 மேடையில் தோன்றுவோம், நீங்கள் வந்து என்னை ஆதரித்து பேசினாலும் சரி பேசாட்டியும் சரி, நீங்கள் என் கூட இருக்கீங்கன்னு தெரிஞ்சாலே இந்திய ஓட்டுலாம் எனக்கு வாக்குகள்லாம் எனக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி பேசுகிறார்.
ஓகே ஓகே
ஜெய்சங்கர் சொன்னார், நோ பிரைம் மினிஸ்டர் ஜி, இது வந்து நாளை கமலா ஹாரிஸ் வந்தான்னா இந்தியா அமெரிக்க உறவு ரொம்ப கெட்டு போயிடும். ஏன்னா யார் ஜெயிப்பான்னு சொல்ல முடியாது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் இந்தியா ஒரு சார்பு எடுக்கிறது கஷ்டம். எடுத்தால் வந்து நாளைக்கு கமலா ஹாரிஸ் வந்து போட்டு தாக்கிடுவாங்க அம்மா, வேண்டாம்னு ரேஸ் பண்ணிருக்காரு. ஜெய்சங்கரும் சொன்னதை கேட்டுட்டு மோடியும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டார். அதை மனசில் வச்சுட்டு தான் ட்ரம்ப் வந்து ஜி ஜின்பிங்கை கூப்பிட்டுட்டு மோடியை கூப்பிடலன்னு அமெரிக்காலேருந்து தகவல் அறிந்த வட்டாரங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக என்கிட்ட பேசினாங்க.
ஓகே.
அமெரிக்காவில் இருக்கிற பத்திரிகையாளர்களும் என்கிட்ட சொன்னாங்க, மோடிக்கு இன்விடேஷன் நிராகரிக்கப்பட்டது. இது கொஞ்சம் நமக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது.
ம் ம்
ஏன்னா ரெண்டு பேரும் நண்பர்களாக பழகிட்டு. நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க தெரியுமா இதுக்கு முன்னாடி, மெர்கூரியல் பாலிடிக்ஸ்னு, that is எப்படி வேணால் நடந்து பாருங்க ட்ரம்ப். இது ஒரு உதாரணம்.
ம் ம் ஓகே ஓகே.
அதுதான்
எப்படினாலும் நடந்து பாரு, அதுக்கும் இதுக்கும் one of the best எக்ஸாம்பிள்.
எப்படி வேணால் நடந்து பாரு. மோடியாக இருந்தாலும் அவருக்கு அவர் வந்து அதுக்கு ஒன்றும் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்.
Okay okay
அவரோட மனநிலை அன்றைக்கு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நடந்துப்பார்.
okay.
Modi எனக்கு ஹெல்ப் பண்ணல, எனக்கு கேம்பெயின் பண்ணல.
அதனால நான் மோடியை கூப்பிடல.
ஆனால் மோடி கேம்பெயின் பண்ணக்கூடாதுன்னு ட்ரம்ப்புக்கு தெரியாமல் இல்லை, ஒரு ஜனாதிபதிக்கு தெரியாமல் இருக்குமாங்க.
எஸ்.
என்ன ஒரு அமெரிக்க நாட்டு ஜனாதிபதிக்கு இன்னும் இப்போ நம்ம ஊர் தேர்தலில் வந்து ரணில் விக்ரமசிங்கே வந்து காங்கிரஸ் ஓட்டு போடணும்னு சொன்னா சும்மா இருப்போமா நம்ம?
நிச்சயமா.
இருங்க. அப்புறம் ஹசீனா வந்து பிஜேபிக்கு ஓட்டு போடணும், சும்மா காங்கிரஸ் சும்மா இருக்குமா? அதே தான்.
எங்க ஊர் பாலிடிக்ஸ்ல நீங்க எதுக்கு தலையிடுறேன்னு கேள்வி கேட்போம்.
நீங்கள் எதுக்கு தலையிடுறீங்க? ஆல்ரெடி மோடி மேலே கெட்ட பேர் என்னன்னா அவர் ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இருக்கார் ட்ரம்ப்போடன்னு. கமலா ஹாரிஸ் வந்து ரொம்ப நம்ம கூட க்ளோஸாக இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமே அது இந்தியாவும் குடியரசுக் கட்சியும் என்றைக்குமே இணைந்து செயல்படும், பாகிஸ்தானும் ஜனநாயக கட்சியும் இணைந்து செயல்படும்.
ஓகே.
அது சரித்திர உண்மைகள், அது மாற்ற முடியாது. அது 50 ஆண்டு காலம் பல அரசியல் தான் தெரியும் எனக்கு. ஸோ ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவோட பங்களிப்பு கண்டிப்பாக அதிகமாக இருந்திருக்கு. ஜனங்க எப்படியுமே ட்ரம்ப்புக்கு போட்டிருக்காங்க.
ம்.
மோடி போய் நின்று ஓட்டு போடுங்கன்னு சொன்னாதான் மட்டும் இந்தியர்கள் போட போகிறதில்ல. அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ போட்டிருக்காங்கன்னா, ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் என்றைக்குமே இந்தியரோட வாக்கு வங்கின்னு பார்த்தீங்கன்னா ஜனநாயக கட்சி தான் எப்பவுமே.
ம். ஓகே சார்.
ஆனால் இந்த வாட்டி மாறி போட்டு ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சுட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
Okay sir. அதே போல வந்து இந்த வரி விதிப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவிலிருந்து நீங்க வந்து நாம வந்து எக்ஸ்போர்ட் பண்ற பொருள்களுக்கு வந்து ஒரு 100% வரி விதிப்பேன். அதே மாதிரி கனடாவுக்கும் சொல்லியிருக்காரு 25% அதிகமா வரி விதிப்பேன். ஏன் சார் இந்த மாதிரியான முடிவெல்லாம் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு இல்ல?
இது என்னன்னா, கனடா வந்து பார்டரில் இருக்குது, அமெரிக்கா பார்டர்.
அமெரிக்கா.
வின்ஸ்டர்னு ஒரு சிட்டி. அந்த சிட்டிலேருந்து ஒரு 10 மைல் வந்தீங்கன்னா அமெரிக்கன் பார்டர். அமெரிக்கன் என்ன பண்ணுது, எல்லாம் வின்ஸ்டரில் கொண்டு போய் ஃபேக்ட்ரி போடுது. அங்கேருந்து 10 மைல் தான் பார்டர். டெய்லி அங்கேருந்து வந்து வந்து போவாங்க. ஃபேக்ட்ரி கனடாவில் போடுறதுனால உங்களுக்கு வரி ஏய்ப்பெல்லாம் பண்ணுது. இதை தான் ட்ரம்ப் பிடிச்சிக்கிறார். ஆஹா, வரி ஏய்ப்பு பண்ணுறீங்களா நீங்கள்? கனடாவில் ஆஃபீஸ் திறந்து, அப்புறம் சிங்கப்பூரில் திறந்து, மலேசியாவில் திறந்து, இந்தியாவில் திறந்து, அங்கே ஐஃபோனை பண்ணி இங்கே கொண்டாந்து விற்கிறீங்களா? போடு, இனிமேல் டியூட்டி போடுவேன். இந்தியா அமெரிக்காவில் பண்ணாதான் மேக் இன் அமெரிக்கா தான் உங்களுக்கு வரி விலக்கு. கனடாவில் பண்ணியோ இந்தியாவில் பண்ணியோ பங்களாதேஷில் பண்ணியோ வந்தால் நடக்காது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இது எதற்குன்னா, அமெரிக்காவுக்கு வர வேண்டிய வரி கனடாவுக்கும் மற்ற நாட்டுக்கு, அமெரிக்கா வரி அதிகம் தான் இல்லைன்னு சொல்ல, இன்கம் டேக்ஸே ஸ்லாப் அதிகம். அமெரிக்காவில் ஒரு ஜோக் சொல்லுவாங்க, கொலை பண்ணால் கூட தப்பிச்சிக்கலாம், வரி கட்டலைன்னா தப்பிச்சிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வரியில் கரெக்டாக இருக்கும். இன்கம் டேக்ஸ் கட்டலைன்னா ஃபினிஷ்டு, காலி, உள்ள தூக்கி போட்டுருவாங்க, சிறை தண்டனை உண்டு. அந்த மாதிரி ஒரு நாட்டில் வந்து நீங்கள் வரி ஏய்ப்புங்கிறது அமெரிக்க தொழிலதிபர்கள் கார்ப்பரேட் சாதாரணமாக பண்ணக்கூடிய மேட்ரு. அது வின்ஸ்டன் பார்டர், யூஎஸ் பார்டர்லேருந்து 10 மைல், இந்த மாதிரி பல இடங்களில் பண்ணுறதுனால கனடா மேலே இது ட்ரம்ப் கூப்பிட்டு சொன்னாராம் ட்ரூடோவை, அந்த கம்பெனியை மூடு.
ஓகே.
ட்ரூடோ, நான் ஏன் மூடணும், உங்களால் மூட சொல்லு, என் கம்பெனி எங்கள் ஊரில் வந்து கம்பெனி திறந்தா நான் ஏன் மூடணும், எனக்கு அட்வான்டேஜ் வருது, எனக்கு ஒர்க் போகிறது, லேபர். அது ரெண்டு பேருக்கும் ஒத்துக்கல.
ஓகே.
ட்ரூடோவுக்கும் ட்ரம்ப்புக்கு இதாக சண்டை முதல்ல சண்டை ஆரம்பிச்சு வாய்க்கா தகராறு. அந்த வாய்க்கா தகராறு மித்தி போய் என்ன சொன்னாராம் ட்ரம்ப்பு, கனடாவை எங்கள் நாட்டோட இணைக்க போகிறேன்ட்டார். 50 மாநிலம் இருக்குது அமெரிக்கா, 51 மாநிலம் இணைக்க போகிறேன்ட்டார்.
51வது.
ஆடி போட்டான் கனடா எல்லாரும், என்னடா இது இப்படி பேசுறாருன்னு. அப்புறம் உங்களுக்கு நேட்டோவோட அதிக பாதுகாப்பு நான் கொடுக்குறேன், ரஷ்யாட்டேருந்து சைனாட்டேருந்து நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், நீங்கள் அமெரிக்காவில் இணைச்சிருங்க. ஏன்னா கனடா வந்து நிலப்பரப்பு அதிகம், மக்கள் தொகை கம்மி.
ம். ஓகே.
ஆனால் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருந்தது ஒரு காலத்தில். இப்போ அமெரிக்காவில் மக்கள் தொகை அதிகமாகிட்டு வருது. ஏன்னா உலகெங்கும் உள்ள நாடுகள் எங்கே எந்த நாட்டில் யார் எங்கே போனாலும் அமெரிக்காவுக்கு தான் போகணும்னு ஆசைப்படுவாங்க.
எல்லாருமே அமெரிக்காவுக்கு வராங்க.
இந்தியா மட்டும் விதிவிலக்கு இல்லை, உலகம் முழுக்க போய் செட்டில் ஆக வேண்டிய ஒரு நாடு அமெரிக்கா.
உலகம் முழுக்க அமெரிக்கா.
அமெரிக்கா ஓவர் பாப்புலேஷன் ஆகி போச்சு. இருக்கிற லேண்டை ஒன்றும் பண்ண முடியாது எதுக்குமே. அதான் ட்ரம்ப் பார்த்தாரு, சரி கனடா பிடிச்சிக்கலாம், பிடிச்சா நம்ம அதிகம் உள்ள இடம் நிறையா இருக்கு, அது ஓடிக்கல் நிலப்பரப்பு பிடிச்சிக்கலாம், நம்ம வெடிக்க சொல்லிக்கலாம் சொல்லலாம்.
இடம் நிறைய இருக்கு.
ட்ரூடோ சொன்னாங்க, what nonsense, எப்படி என் நாடு பிடிச்சி பண்ணினா இது சுதந்திர நாடா டிக்டேட்டர்ஷிப்பா? ஆனால் ட்ரம்ப் இந்த மாதிரி பேசுறது அமெரிக்கர் பாதி பேர் பிடிக்கல.
ஓகே.
ஏன்னா சர்வதேச லெவலில் வந்து ஆக்கிரமிப்பாளராக அமெரிக்கா இல்லை, உலகத்தின் ஜனநாயக நாடு, மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
எங்க பிரச்சனை நடந்தாலும் அங்க போய் பஞ்சாயத்து பண்ண நாடே அமெரிக்கா தான்.
அங்கே போய் பஞ்சாயத்து பண்ண நாடு, நீயே ஒன்று நாடு நினைச்ச அர்த்தம் அப்படின்னு வேடிக்கை பண்ணாங்க. இது என்ன காரணம்னா, கனடா வந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நாடு. அந்த நாட்டில் பிரிவினைவாதம் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. ஆட்டோவாங்கிறது அந்த நாட்டோட தலைநகர். ஆனால் நீங்கள் மான்ட்ரியால் கியூபெக் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு பேசும் மக்கள் உள்ள நாடு. அவங்க 50 வருஷமாக தனி நாடு கேட்டு போராடிட்டு இருக்காங்க.
கியூபெக் மக்கள்.
கியூபெக் மக்கள் மட்டும். அங்கே வந்து கியூபெக் 51 ஒரு ஸ்டேட் பார்ட்டி இருக்குது. அது நம்ம பழைய தீகா மாதிரி தனி நாடு கேட்டு போராடும் ஒரு கட்சி. அவங்க என் தனி நாடு ஒன்று கேட்குறாங்க. பல நகரங்கள் அமெரிக்காவோட சேர துடிச்சிட்டு இருக்கு.
ம்.
கியூபெக்கு ஒன்று. கியூபெக் சொல்லுதான் கனடாவோட இருந்து என்ன லாபம், அமெரிக்காவோட இணைஞ்சா பெட்டராச்சே அப்படின்னு சொல்லுது. இதை அட்வான்டேஜை பயன்படுத்தி தான் இவர் இந்த மாதிரி பேசியிருக்காரு.
Okay okay
ஆனால் இது என்னன்னா, இது வந்து ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அதிபர் பண்ணக்கூடிய காரியம் இல்லை. ஆனால் அமெரிக்காவில் வளர்ச்சியை, கனடா அமெரிக்கா வளர்ச்சி பார்த்தீங்கன்னா கனடா ஒன்றுமே இல்லை, வளர்ச்சியே இல்லை. அங்கே வந்து பஞ்சம் தான் அதிகமாக இருக்குது, வேலையின்மை அதிகமாக இருக்குது. அமெரிக்காவோட சீனமாக இருக்கிற ஒரு நாடு கனடா. ஆகவே கனடா வந்து அமெரிக்காவோட சேர்ந்தால் கனடாக்கு லாபம்னு கனடா மக்கள் நினைக்க துவங்கிட்டாங்களோன்னு தோன்றுது.
ஓகே சார். அதே போல இந்திய அமெரிக்கா உறவு எப்படி சார் இருக்க வாய்ப்பு இருக்கு?
இந்திய அமெரிக்க உறவு ஜோ பைடனோட பெட்டராக இருக்கும். எரிக் கார்செட்டின் தூதர் இருந்தார், அவர் ரீகால் பண்ணிட்டாங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் அப்பாயிண்டி அவர் நாளைக்கு கிளம்பி வாஷிங்டன் போகிறார். அவர் வந்து லாஸ் ஏஞ்சலிஸோட மேயராக இருந்தவர், ஜோ பைடனோட கமலா ஹாரிஸோட ஃப்ரெண்டு இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அவர் ரீகால் பண்ணாங்க.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு இந்தியரை வந்து அமெரிக்க தூதராக போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா கேள்விப்படுறேன். ஏன்னா இந்தியர்கள் அதிகமான பேர் ட்ரம்ப்போட அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்காங்க. Vivek Ramaswamy For example ஏ போட்டிருக்காங்க விவேக் ராமசாமி.
S. AI.
அப்புறம் துளசி கபாட் அவங்கெல்லாம் இருக்காங்க. துளசி கபாட் ஒரு ப்ரௌட் இந்து காங்கிரஸ் உமன் சொல்லக்கூடியவங்க. அவங்க பைபிளில் விட பகவத்கீதை மேலே வந்து பதவி எடுத்துனாங்க. அந்த மாதிரி ஒரு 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 இந்து மத உணர்வாளர்.
ஸோ நிறைய இந்தியர்களுக்கு அதிகமான வாய்ப்பு அவர் கேபினெட்டில் கொடுக்கப்படலாம். இந்தியா மீது எப்பவும் ட்ரம்ப் ஒரு பாசம் வச்சிருக்கார். மோடியோட சின்ன ஒரு வாய்க்கால் தகராறு சரியாக போயிடும். இப்போ ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அடுத்த மாதம் பிரான்ஸ் தலைநகரில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சர்வதேச மாநாடு கூட்டுறாங்க.
ஓகே
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் மனித குலமே அழிஞ்சிருமோன்ற பயப்படுறாங்க. உலகத்து நாடுகள்லாம் கலந்துக்கிறாங்க.
ஓகே
அதில் ட்ரம்ப்பும் மோடி மீட் பண்ண போகிறாங்க.
okay okay.
அதற்கு முன்பாகவே மோடி ட்ரம்ப் வரவேற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இனாகரேஷனுக்கு கூப்பிடல, சரி வருத்தப்படுறாரு, சரி ஒரு 10 நாளில் கூப்பிடலாமே அப்படின்னு ஒரு சான்ஸ் இருக்குது. இதுக்கு இடையில ட்ரம்ப் வந்து சைனா போகிறதுக்கு ஒரு பிளான் வச்சுருக்காரு.
ம்.
இப்போ சைனாவா அமெரிக்காவாங்கிற ரேஸில் பார்த்தீங்கன்னா போன ஆண்டு அவருடைய கடைசி டேர்மில் இந்தியா தான் ஃபேவரபுளாக இருந்தது.
ஆமாம்.
இப்போ என்னமோ அன்ஃபார்ச்சுனேட்லி ட்ரம்ப் விரும்புறது சைனா விரும்புகிறார்.
ஏன் சைனா விரும்புகிறாரு? ஒரு அமெரிக்காவை விட ரெண்டாவது ஒரு பொருளாதார நாடுங்கிறது காரணமா?
உலக பொருளாதார நாடு, உலகத்தின் மிகப்பெரிய பொருளாதார நாடு. அது வந்து சீப் லேபர். சரி, அமெரிக்காவில் 99 சென்ட்ஸ் கடைன்னு இருக்கும். எது எடுத்தாலும் ₹1, நம்ம 3 மார்க்கெட் மாதிரி. அந்த கடையில் போனீங்கன்னா ஏழை முழுக்க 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 சைனீஸ் ப்ராடக்ட் தான் இருக்கும்.
சைனா ப்ராடக்ட்.
சைனா ப்ராடக்ட் தான் இருக்கும். வேறு எது 99 கடை மாதிரி இப்போ மூடிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு சைனாவோட பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அமெரிக்கா போட்டி போட்டு முன்னேறுறது. அதே நேரத்தில் வந்து எக்கானமி வந்து அமெரிக்கன் எக்கானமியோட சைனா எக்கானமி வீக்காக தான் இருக்குது, ரொம்ப வீக்காக இருக்குது.
ம்.
பட் ஏஷியாவில் ஒரு ஃபுட் ஹோல்டு வேணும் அப்படின்னு பார்க்குறார் ட்ரம்ப்.
ஓகே.
ஒரு கால் வைக்கிற இடம் இந்தியா அதுக்கு இடம் கொடுக்காது, கண்டிப்பாக இடம் கொடுக்காது.
ம் ம். எதுக்கு ஏசியா வந்து ட்ரம்ப் குறி வைக்கணும்?
ஏன்னா ஏஷியா தான் வளரும் நாடு. இப்போ இனிமேல் க்ரோத் உங்களுக்கு சவுத் அமெரிக்கா க்ரோத் இல்லை, வட அமெரிக்கா க்ரோத் இல்லை, ஐரோப் சுத்தமாக காலி ஆகிட்டு வருது, கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வருது.
ஓகே
ஆப்பிரிக்காவும் இன்னும் பெரிய மீள. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசியா கண்டம் தான் மிகப்பெரிய பொருளாதார மேம்பாடு.
ஓகே
வியட்நாம்லாம் எங்கேயோ போயிடுதுங்க, பிலிப்பைன்ஸ் எல்லாம் நம்பக்கூடிய இலக்கை தாண்டி போயிடுது. சைனா அளவுக்கு இல்லாட்டி கூட அதுவும் மிகப்பெரிய எக்கானமி ஆகிட்டு வருது. ஏன்னா வெளிநாடுகள்லேருந்து முதலீடு அதிகமாக குவிஞ்சிட்டு வருது வியட்நாம் அந்த மாதிரி நாடுகள். ஸோ அமெரிக்காவோட பார்வை ஏசியா பக்கம் திரும்பிக்கிறதுக்கு காரணமே முதல்ல இந்தியா ஒரு காரணம், சைனா ஒரு காரணம். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவோட உறவு வந்து கண்டிப்பாக ட்ரம்ப் மேம்படுத்துவார், அது சந்தேகம் இல்லை. ஏன்னா கமலா ஹாரிஸ் வந்து இந்தியா ஒரு பொருட்டாவே நினைக்கல. இப்போ வந்து ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு இந்தியா அமெரிக்கா உறவு கண்டிப்பாக மேம்படும், சீர்படும். இந்த கிரீன் கார்டு பிரச்சனை சால்வ் ஆகி இந்தியாவிலேருந்து யார் போனாலும் டைரெக்டாக கிரீன் கார்டு வாங்கி அமெரிக்காவில் போய் தங்குற அளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுப்பார்னு நினைக்கிறேன்.
ஓகே. சார், நான் அதிபரானா உலகத்தில் போரை நடக்க விட மாட்டேன்னு சொன்னார். இப்போ வந்து இஸ்ரேல் ஹமாஸ் வார் முடிவுக்கு வந்திருக்கு. ஒப்பந்தம் தான் போட்டிருக்காங்க, போர் நிறுத்த ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் நிற்க வாய்ப்பு இருக்கா? இந்த போர் என்பது போர் இல்லாத உலகத்தை நம்ம பார்க்க முடியுமா?
ட்ரம்ப் ஓரளவு பொருள் அவர்த்த பண்ணுவார். ஜோ பைடன் கள்ளத்தனமாக ட்ரம்ப் ஜெயிச்ச பிறகு $100 billion worth of இராணுவ தளவாடங்களை வித்துட்டார். அது தப்பு. ஏன்னா ஒரு இன்டரிம் பிரசிடென்ட் காபந்து சர்க்கார் எப்போ ட்ரம்ப் தேர்ந்தெடுக்கப்பட்டாரோ மக்களால், அன்னைக்கே வந்து ஜோ பைடன் காபந்து சர்க்கார் தான். ஆனால் இவர் கள்ளத்தனமாக வித்துட்டார். ஏன் வித்தார்னா, எக்கானமின்னு சொன்னால் கூட போர் அதிகமாக பண்ணுறார். ட்ரம்ப் அந்த மாதிரி பண்ண மாட்டார். இப்போ ஹமாஸ் இஸ்ரேல் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரதில் ட்ரம்ப் குறியாக இருக்கார். ஏன்னா அவர் சொல்றாரு, இது வேண்டாம் போர். மோடியும் ட்ரம்ப் கிட்டத்தட்ட அதே வேவ் லென்த்தில் இருக்கிறாங்க, மைண்ட் செட்டில் இருக்காங்க.
மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஆமாம்
போதுப்பா நிறுத்திக்கப்பா, ஆட்டத்தை நிறுத்து அப்படின்ற மைண்ட் செட்டில். ஸோ அந்த ஒப்பந்தத்தை போட்டதில் பெரும் பங்கு டொனால்ட் ட்ரம்ப்க்கு இருக்குது. அதுவும் பதவியேற்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டார். பதவியேற்ற பிறகு அவரும் புத்தினும் நெருங்கிய நண்பர்கள். அது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியாது. ட்ரம்ப்பும் புத்தினும் நெருங்கிய நண்பர்கள். ஸோ சொல்லுவார், நான் உனக்கு ஜெலன்ஸ்கி ஆயுதங்களை கொடுக்க மாட்டேன், நீ நாட்டோவில் வர வேணாம், நீ தனியாக இரு, நீ பாட்டுக்கு சண்டை போடாது, ரஷ்யாவோட சண்டை போடாது. போரை நிறுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் ட்ரம்ப் எடுப்பார். ஏன்னா அவர் சொல்கிறாரா, உலகத்தின் அவர் ஒரு வியாபாரி, பேசிக்காக சொல்கிற வியாபாரி என்ன பண்ணுவான், வியாபாரி என்ன போர்னா பிடிக்காது.
ஆமாம்.
ஏன்னா போர் அவனுக்கு பிஸ்னஸ் கெட்டு போகும். அமெரிக்காவோட வியாபாரம் கெட்டு போகாமல் இருந்தால் போர் இருக்கக்கூடாது. இராணுவ தளவாடங்களை விட்டுருங்க, அது வேறு விஷயம். ஜென்ரலாக போர் இருக்கக்கூடாது. அது இல்லாமல் குடியரசுக் கட்சி வந்து போரை விரும்பாத ஒரு கட்சி, பழமைவாதிகள். ஆகவே எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பு இருந்த உலகத்தை விட சேஃபான ஒரு உலகத்தை கொடுக்கும் சூழலுக்கு ட்ரம்ப் கொண்டு போவார்னா கண்டிப்பாக கொண்டு போவார்னு சொல்லுவோம்.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். குறிப்பாக ட்ரம்ப் அதிபராக பதவியேற்பதை தொடர்ந்து அதை பற்றி ஒரு டிஸ்கஷனை பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. பல்வேறு இன்சைட் இன்ஃபர்மேஷன்ஸ் ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் நேரம் கொடுத்து பேசி நன்றி சுவாமி Sir.
Thank you.